வணக்கம் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே. வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலை எந்தெந்த கட்சிகள் எம்மாதிரியெல்லாம் எதிர்கொள்ள இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆளுமைகள் எம்மாதிரியெல்லாம் செயல்பட இருக்கிறது அப்படிங்கிறத நாம் ஒரு சுருக்கமாகவோ அல்லது விரிவாகவோ இந்த காணொலி வாயிலாக நாம் பார்க்க உள்ளோம். இப்போ கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் வந்து 40க்கு 40 பெறுவோம் என்கின்ற சூழலோடு களமிறங்கிய அதிமுக ஒரு பெருவாரியான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டது. 39 வரைக்கும் அவர்கள் வந்து கையில் வச்சிருந்தார்கள். அந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து அவர்கள் அப்போது ஆட்சியில் வந்த பாஜக அரசினுடைய ஆளுமையின் கீழ் அவர்கள் செயலாற்றிய ஆளுமைகள் என்ன, மத்திய அரசினுடைய மாநில அரசினுடைய அரசு ஆட்சி கொள்கைக்கு புறம்பாக நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களில் அவர்களுடைய எதிர்வினைகள் எம்மாதிரியான ஆளுமைகளை வெளிப்படுத்தியது, இது அனைத்தையுமே மக்கள் அனைவரும் வந்து கவனிச்சிருப்போம். சிலருக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் அமைப்பினுடைய ஆட்சி சூட்சமங்கள் என்ன என்பது வந்து அறியாத சூழல்ல அவர்களுக்கு வேணா கொஞ்சம் என்னது ஏது எப்படி போச்சு, எதனால் அவர்கள் செயல்பட்டாங்க, எதனால் செயல்படுத்த முடியலை, ஏன் மாநில அரசுகள் மத்திய அரசுகளை வந்து விமர்சனம் செய்துக்கிட்டாங்க, தேர்தல் காலங்களில் ஏன் கூட்டணி போட்டுக்கிட்டாங்க, கூட்டணி முடிஞ்சிட்டு ஆட்சி காலங்களில் ஏன் குடுமி பிடிச்சி அடிச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வெளிப்படையாக தெரியாது. அதெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அப்போ தான் வந்து இந்த மக்களாட்சி தத்துவம் என்பதை இந்த தேர்தல் அரசியல் களத்தில் வந்து நாம் வெல்ல வைக்க முடியும். இல்லை அப்படின்னா மன்னராட்சியினுடைய கொடுங்கோல் ஆட்சி தத்துவத்தை விட மிகவும் கேவலமான ஒரு ஆட்சியின் கீழே தான் மக்கள் தொடர்ச்சியாக வாழ வேண்டிய அவல நிலை ஏற்படும். இதற்கெல்லாம் காரணம் முழு முழு காரணம் அரசியல்வாதிகளான்னு கேட்டால் கிடையாது. மக்களாகிய நாம் விழிப்புணர்வு அடையவில்லை. அந்த சிந்தனைகளை நம்ம வந்து எழுத்துக்கிறோம். 2014 39 எம்பிக்களை வைத்திருந்த அதிமுக ஆட்சியால் அந்த மத்திய ஆட்சியில் இருந்த பாஜகவினருடைய கூட்டணியே கிடையாது, சுயேட்சையாக வந்தார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் யாரு கூடயும் மத்திய தேசிய கட்சிகளோடு கூட்டணியே இல்லை. ரொம்ப மிகப்பெரிய ஆளுமை தான். அதில் அவங்க ஜெயலலிதா அவர்களை வந்து மிகவும் பாராட்டலாம், ஒரு ஆளுமையை வெளிப்படுத்தினார்கள். தமிழ்நாட்டினுடைய தனித்துவத்தை அங்கு வெளிப்படுத்திய ஒரு ஆளுமைன்னு கூட நம்ம பாராட்டலாம். ஆனால் அவர்களுடைய ஆட்சி செயல் தத்துவம் என்பது எம்மாதிரி இருந்தது என்பதை நீங்கள் சிந்திக்கணும். ஒருவேளை அவர்கள் அந்த ஒரு ஆளுமையான நிலைப்பாட்டில் மாநில அரசினுடைய ஆட்சி தத்துவத்தை நிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அரசியல் கொலை கூட செய்யப்பட்டார்களா என்பது ஒரு பக்கம் வந்து விசாரணையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அது அரசியல் குழும்பி அவங்க பிடிச்சிட்டு போறாங்க. ஏன்னா அரண்மனையினுடைய முட்டை அம்மிக்கலையும் உடைக்கும். அது நமக்கு தேவையா? தேவையில்லை. இப்ப நமக்கு மக்களாட்சி தத்துவத்தில் நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு குரலை தான் நாம் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு கொடுக்கவிருக்கின்றோம். இப்ப இதுல ஒரு சின்ன சிந்தனை தான். 2014 39 எம்பியை கூட்டணியே இல்லாம, தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் வைத்திருந்த அதிமுகவாலும் மத்திய அரசில் அங்க வகித்திருந்த, அது பாஜக இருந்தாலும் சரி, அன்னைக்கு காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதை ஒன்றும் செய்திருக்க முடியாது. அடுத்து அப்படியே 2019க்கு வாங்க.
38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த திமுக கூட்டணி, ஏன்னா தமிழகத்தை நம்ம புள்ளியாச்சு பேசிட்டு இருக்கோம். அப்ப தமிழகத்தில் ஆளும் அரசாக இருக்கக்கூடிய திமுக அன்றைக்கு ஆளும் அரசு கூட இல்லை, அன்றைக்கு வந்து அதிமுகவினுடைய ஆட்சியின் கீழே தான் இருந்துச்சு. உள்ளாட்சி தத்துவத்தை சிதைத்தே வைத்திருந்தார்கள் 3 ஆண்டுகள் வரைக்கும். இந்த ஆளுமை எதனால் முடியல அவர்களால? சிந்திச்சு கேளுங்க. தமிழகத்தினுடைய உள்ளாட்சி தத்துவத்தை வெல்ல வைக்க முடியாமல் அதற்கான தேர்தல் களத்தை நிர்மாணம் செய்ய முடியாத அந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னத்தை அங்கு நாடாளுமன்றத்தில் மேசை தேய்த்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நாம வந்து கேள்வியாக எழுப்ப வேண்டிய அவசியத்துல மக்கள் இருந்தோமே ஆனால் நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய காலங்கள்ல நாம் அடிமை வாழ்க்கை அல்லாது சுதந்திர வாழ்க்கை வாழ முடியும் என்பதை இந்த தமிழ் தாய் தமிழ் உறவுகள் தயவு கூர்ந்து நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அடுத்து 2019 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த திமுக கூட்டணி தேசிய கட்சிகளோடு காங்கிரஸோட கூட்டணி தான் வச்சிருந்தாங்க. அதுல சிவகங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ப. சிதம்பரம் அவர்களுடைய புதல்வர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள். தேர்தலில் நின்றாரு, களத்துல வெற்றி கண்டாரு. நன்றி தெரிவிக்க கூட பல தொகுதிகளுக்கு அவர், அதாவது 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதா ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அதுல எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு அவர் நன்றி தெரிவிக்கலாம் கூட்டம் போட்டாருங்கிறதெல்லாம் தெரியாது, அவருக்கே தெரியாது. அதற்கு அப்புறம் அவர் எங்க இருந்தாரு? இந்த கேள்விகளுக்கு ஏதாவது பதில் இருக்கின்றதா? இன்னைக்கு மறுபடியும் வேட்பாளர் வந்துட்டாரு. ஆனா இதற்கு இடைப்பட்ட காலங்கள்ல அவர் எங்க இருந்தாரு? தொகுதிக்கான அவர் செயல்படுத்திய திட்டங்கள் என்ன? புள்ளி விவரங்களோடு அவர் தெரிவிப்பதற்கான தயாரான நிலையில் இருக்கிறாரா? இல்லை அதை கேட்பதற்கு தான் மக்கள் நாம் தயாராக இருக்கிறோமா? அதெல்லாம் தெரியாது. எவன் சம்பாரிச்சுட்டு போனானே, எவன் மச்சு மேல வீடு கட்டிட்டு போனா எனக்கு தெரியாதுங்க. நான் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவேங்க. இந்திரா காந்தி காலத்துல இருந்து நான் காங்கிரஸ்ல இருக்கேங்க. இந்திரா காந்தி அம்மையார் எதற்காக கொண்டாங்கன்னு ஒரு விசாரணை நடத்தினோம்னா போச்சு. ராஜீவ் காந்தி எதற்காக கொலை செய்யப்பட்டார்னு விசாரணை நடத்தினோம்னா போச்சு. ஏன்னா உட்கட்சி பூசல், அத்தனை உட்கட்சி பூசல். ஆனா நாம மட்டும் அந்த காலத்திலிருந்து நான் இந்திரா காந்திக்காகவும் காமராசருக்காகவும் காங்கிரஸுக்கு வாக்களிப்பேன், அண்ணாவிற்காகவும் எம்ஜிஆருக்காகவும் அதிமுகவுக்கு வாக்களிப்பேன். நாங்கள்லாம் திராவிட குடும்பம், திமுகவுக்கு தான் வாக்களிப்பேன். ஐயா வாக்களிங்க, ஒன்றும் சொல்லலை. திமுக கட்சியினுடைய நிர்வாகத்தில் தான் ஓட்டை இருக்கின்றதே தவிர திமுக கட்சியில் இருக்கிறவங்களாம் திருடன் கிடையாது. இன்னைக்குள்ள கால சொல்லல. எத்தனை திமுக கவுன்சிலர்கள் பதவியை போங்க சை இந்த ஆளும் உள்ளாட்சி மன்றத்தில் உங்க கட்சியில வந்து நானும் தூக்கு போட்டு தொங்கண்டான்ட்டு பதவியை எழுதி கொடுத்துட்டு வேணான்னு ராஜினாமா செய்துட்டு போயிருக்கான். எத்தனை கவுன்சிலர்கள் திமுகவினுடைய ஆளுமை ஆளும் ஆட்சியை விமர்சனமாக பொதுவெளியில் பேசியிருக்கிறான். இத்தனை ஆண்டு காலங்கள் கடந்து வந்த காலங்கள் ஏதாவது இருந்துச்சா? இந்த 2019ற்கு பிறகு நடைபெற்ற இந்த 5 ஆண்டு கால ஆட்சி சூழ்ச்சியில் இவ்வளவு விழிப்புணர்வு அடைஞ்சிருக்குன்னா அதற்கு காரணம் அரசியல் மாற்றம் என்பதை விதைப்பதற்கு ஒரு கூட்டம் கிளம்பி விடுச்சு. அந்த கூட்டத்தை மக்கள் கவனிக்கிறாங்களா? கவனிக்கிறாங்க. ஆனா அவர்கள் செயல்படுத்த அவர்களுக்கு தத்துவம் இருக்கின்றதா என்பதை சிந்திச்சு சிந்திச்சு சற்று பின்வாங்கியே இருக்காங்க. என்னுடைய ஒரே ஒரு ஒற்றை கேள்விதான். 2014 39 எம்பிக்களை, அதாவது சுயேட்சையாக தேசிய கட்சிகளோடு கூட்டணியே இல்லாமல் வைத்திருந்த அதிமுகவாலும் ஒரு மேசையும் துடைக்க முடியவில்லை.
2019ல 38 எம்பிக்களை கொண்டிருந்த தேசிய கட்சிகளோடு கூட்டணியை வச்சிருந்த இந்த திமுகவாலும் ஒன்றும் செய்ய முடியல. இவங்க சொல்லிடுவாங்க, அதிமுக வந்து தேசிய கட்சிகளோட கூட்டணியே இல்லை, அதனால அவர்களால் ஒன்றும் செயலாற்ற முடியல, ஆளுமை தவறிவிட்டார்கள், ஆளுமை செயலற்று போயிருந்தார்கள். சரி போச்சு. இவங்க தேசிய கட்சியில கூட்டணி வச்சிருந்தவங்க தானே, ஏன் செய்ய முடியல? எத்தனை மசோதாக்களை மாநில அரசு மத்திய அரசை எதிர்த்து மாநில அரசுகள் எத்தனை குரல் கொடுத்து ஆளுநர் ரவியை உப்புக்களை கூட மதிக்காம துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய எம்பிக்கள் இன்னும் உங்களுக்கு யாருக்குமே பதவியே முடியல, அதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சு. இதெல்லாம் என்ன சூழ்ச்சினே தெரியல. இந்த 38 எம்பிக்களை வச்சு நீங்க என்ன செய்தீங்க? என்ன குரல் கொடுத்தீங்க? எதற்காக இந்த எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக அனுப்பப்படுகிறீர்கள்? அவர்களுக்கு என்னத்துக்கு சம்பளம்? நீங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு டிராவலிங் அலவன்ஸ், ஃபிளைட்ல பாதி சலுகை கட்டினா ஃப்ரீயான்னு தெரியல, இலவசமானு தெரியல. ஃபிளைட்ல ஓசியில பயணிக்கிறீங்க, தொலைத்தொடர்பு ஓசி, சாப்பாடு ஓசி, தங்குறதுக்கு ஓசி, அத்தனை ஓசி. பொன்முடி சொன்னது போல, பொன்முடி சொன்னது மக்களை சொல்லிட்டாப்ல. அவர் ஒரு மடத்தனமான முட்டாள்தனமான செயலை செய்து போயிட்டாப்ல பொன்முடி. பொன்முடிக்கு ஒரு அறிவில்லை. அவர் சொன்ன அத்தனை ஓசியும் அவர்கள் அரசியல் அமைப்புல உட்காரக்கூடிய அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்களும் மாநில அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இவங்கெல்லாம் தான் ஓசி ஓசின்னு ஓசியில திங்கிறாங்க. இந்த ஓசிக்கெல்லாம் பணம் எங்க இருந்தா போகுது? நம்ம கொடுக்கம்ல. 135 ரூபாய்க்கு ஒரு பொருள் நம்ம வாங்கணும் அப்படின்னம்னா அந்த பொருளுக்கு நாம 35 ரூபாய் ஜிஎஸ்டி வரி கட்ட வேண்டியிருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஜிஎஸ்டி வரி கட்டுறோம்ல, இந்த வரியில் இருந்தக்கூடிய அரசுக்கு பணம் கஜானாக்கு வேணுமையான்னு பணம் எடுக்க போறாங்க. ஆனா அந்த மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படும் கஜானால பணம் இல்லைங்கிறாங்க. அப்ப இந்த பணம்லாம் எங்கேயா போச்சு? எங்க கிட்ட இருந்து வரியா வாங்கிய பணமெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க? அதை என்ன செலவினம் செய்தீர்கள்? மக்கள் நாம போய் கேள்வி கேட்க முடியுமா? குண்டாசு போட்டு நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. எப்படி நம்மளெல்லாம் குண்டாசு சட்டங்கள் போட்டு கைது பண்ணி உள்ள வச்சிருவான். ஏன்னா அரசை விமர்சனம் செய்து விட்டார்கள். சட்டம் கொண்டான சட்டம் எதற்காக தெரியுமா? சட்ட வரையறை வந்து மக்களாட்சி தத்துவத்துல ஆளுமையின் கீழே வந்து மக்கள் நல்ல வழியில வாழணும், அவர்களுக்கான பாதுகாப்பு அமைப்புகள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் காவல்துறைகளை உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த காவல்துறை இன்னைக்கு ஏவல் துறை ஆகி பாவம் அவர்களுடைய தகுதியை அவர்களே மன உளைச்சலாகி நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க. ஏன்னு தெரியுமா? அவெல்லாம் தூய ஒரு மனநிலையை கொண்டவன், அவன் நேசித்து அந்த உடுப்பை போட்டு வந்தவனா இருப்பான். அவனை போய் அடிமை வேலை பார்க்க சொல்லி அவனோட ஏவலாக்கணும்னா போடச்சை ஒன்றில் வேலை பார்க்கணுமான்னு சொல்லி அவன் எதிர்த்து நின்று அவனுக்கு மேல இருக்கும் 55 வருஷம் சர்வீஸ் அரசு அதிகாரிகளுக்கு அந்த 55 வருஷம் சர்வீஸ் ஆளுமை கொண்ட அந்த அரசு அதிகாரிகளை 5 வருஷம் தான் ஆளுமை கூடிய இந்த அரசியல் பிரமுகர்கள், அரசியல் அமர்வு ஆளுமைகள் எவ்வளவு இழிவா நடத்தி இருக்கிறாங்க. அதுல எத்தனை பேர் மன உளைச்சலாகி தற்கொலை செய்துக்கிட்டாங்க. இதற்கெல்லாம் காரணம் மக்களாட்சி தத்துவத்தை தோற்கடித்த மக்களாகிய குடிமக்களாகிய வாக்காளர்களாகிய நாம தான். முழு பொறுப்பு நாம தான் ஏத்துக்கணும். நாம யாரா ஏத்துக்கிறோம்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது. நம்ம என்ன பண்ணிடுவோம்? ஐயோ காசு கொடுக்குறானா அவனுக்கு ஓட்டு போடணும், இவன் வந்து நம்ம கட்சியோட கூட்டணி வச்சிருக்கான், எவன் வேட்பாளர் என்னங்கெல்லாம் பார்க்கறது இல்லை, சும்மா போய் ஓட்டை போட்டுட்டு வந்துடுறது. அப்புறமா பண்ணிக்கிறது, ஐயோ இவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம், இந்த கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம், எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. எப்படி செய்வார்? நம்ம தானே காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கோம், அப்புறம் ஏதாவது செய்வார் அவரு? அவர்கிட்ட போய் நீங்கள் எப்படி கேட்க முடியும்? ஒன்றும் இல்லைங்க, வாக்கு கேட்க வரும்போது நம்ம கிட்ட கையெடுத்து கும்பிட்டு காலில் கூட விழுந்தெல்லாம் வாக்கு கேட்பாங்க. அந்த காலில் விழுந்து வாக்கு கேட்ட வேட்பாளரை நீங்கள் அரியாசனத்தில் உட்கார வைத்த பின்னாடி அவருடைய அலுவலகத்து வாசல்ல போய் உங்களால் நிற்க முடியுமா? சீ போன்னு ஆடிட்டு நான் போலீஸ் விட்டு அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. இதுதான் மக்களினுடைய தகுதி. ஆனால் அந்த மக்கள் அந்த ஆளுமையில தீர்மானிக்கக்கூடிய ஒற்றை விரல் புரட்சி தான் இந்த வாக்கு. இந்த தேர்தல் களம் இந்த ஒரு மாதம் தான் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் 20 நாள் இங்கே கெடு கொடுத்துருவாங்க. இந்த 20 நாளில் நீங்கள் ஆளுமை வாங்கிக்கிறலாமே. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ வேட்பாளராக வரும்பொழுது அவங்கள்ட்ட ஒரு முத்திரைத்தாளில் எழுதி வாங்குங்க. உங்கள் பகுதிக்கு இந்த பகுதியில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, நீங்கள் ஆட்சிக்கு வந்து அரியாசனத்தில் அமர்ந்து குறைந்தபட்சம் 6 மாத காலங்களில் இவற்றில் ஒரு 10 கொடுத்திருக்கீங்க, அந்த 10ல் 2யாவது நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை என்றால் பகிரங்கமாக உங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு நீங்கள் ராஜினாமா செய்ய மனப்பூர்வமாக ஒப்புதல் தெரிவித்து இங்கே நீங்கள் எழுதி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கெல்லாம் இப்போ பிரசிடண்ட் இதில் ஏல விடுறாங்கல்ல, அது போல இதை கொண்டு வாங்க. நமக்கு எழுதி கொடுத்தா அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா அவன் பயப்படுவான். காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டோம்னா நம்மளை விட்டுட்டு போயிடுவான். சிந்திங்க பார்க்கலாம். இது யாராவது சிந்திச்சிருக்கீங்களா? இந்த நிலையில சிந்திங்களேன். வாக்காளர்கள் ஜனநாயக ஆட்சியை நம்ம வெல்ல வைக்கக்கூடிய இந்த மக்களாட்சி தத்துவத்தில் மக்களாகிய நாம் நமக்கான உரிமைகளை எவ்வாறு பெற வேண்டும், அதற்கான சிந்தனை துளிகள் என்ன, சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு எளிமையான உங்களுக்கு கடைசியா ஒரு கருத்தோட இந்த காணொலி நான் முடிச்சுக்கிறேன். 2014 39 எம்பிக்களை சுயேட்சை தேசிய கட்சிகளோடு கூட்டணியே இல்லாமல் சுயேட்சையாக வைத்திருந்த அதிமுகவாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை, செய்ய முடியாது என்கிறதை பிம்பப்படுத்துவதற்காகவே அவர்கள் திரைமறைவில் அடிமை அரசியல் நடத்தி போட்டு கடந்து போயிட்டாங்க. 2019 வந்த திமுகவினுடைய தேசிய கட்சியினுடைய கூட்டணி ஆளுமை 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. சிறுபான்மை பாதுகாவலர், சாதி மறுப்பாளர்கள், ஏகப்பட்ட முறுக்குகளெல்லாம் சுட்டுக்கிட்டு போனவர்கள்லாம் உள்ள இருக்காங்க. ஆனால் அவர்களால் ஒரு கூந்தலும் நகர்த்த முடியவில்லை. இது ரெண்டுமே எதுக்குன்னா, சுயேட்சையாக வந்தாலும் மத்திய அரசை ஒன்றும் தீர்மானிக்க முடியாது, கூட்டணியாக வந்தாலும் ஏன்னா காங்கிரஸ் தான் எதிர்கட்சியாக உட்காந்துட்டு இருக்கு இன்னைக்கு, அவங்களாலும் ஒன்று ஒரு மேசையும் துடைக்க முடியலை அப்படிங்கிற சூழலை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க திரைமறைவில் கூட்டணி தான். ஒரு பாலம் போடுறாங்கன்னா அந்த பாலத்தை மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு எதுக்குங்க புனரமைக்கணும்? சிந்திச்சு பாருங்க. ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளில் என்னுடைய அரசியல் கட்சியில் ஒரு பயணிக்கக்கூடிய பிரமுகர்கள் இந்த ஒப்பந்தங்களை எடுத்து அவன் சம்பாரிச்சிட்டான், அடுத்து நீ வர போகும்போது நீ சம்பாரிச்சுக்கோ. மக்களுடைய வரி பணத்தை திருட்டு போயிடுவான். ஆனால் மக்களுக்கு நல்ல திட்டம் செய்யும் போது இங்கே கஜானால பணம் இருக்காது. நெல் அறுவடை காலங்களில் நெல்லுகளை சேமிப்பு கிடங்குல கொட்டாய் போடுறாங்கன்னா பணம் இல்லம்மா.
ஆனால் வீணா அம்பு அத்தனை கோடி இத்தனை கோடின்னு போட்டு நினைவு சின்னங்களும் சிலைகளும் மட்டைகளும் கொட்டைகளும் வச்சுட்டு நாசமாக்கிட்டு போயிடுவான். அதெல்லாம் என்ன, அந்த ஒப்பந்ததாரர்களோட ஆட்டே தான். அரசு கட்டடங்கள் ஐயா, அரசு பள்ளியினுடைய தரத்தை உயர்த்தாம அவன் அவன் அரசியல் பிரமுகர்கள் போல தனியார் பள்ளிகளை துவங்கி வச்சுக்கிட்டு அதுகளுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான். அது எப்படிங்க தனியார் பள்ளியில் வாத்தியார்களுக்கு சம்பளமே இல்லை, ஆனால் அவங்க எல்லாம் தரமாக பாடம் நடத்த முடியுது. அரசு பள்ளிகளில் லட்சக்கணக்கில் சம்பளங்களை வாங்கிக்கிட்டு அரசு ஆசிரியர்களால் எப்படி வந்து சரியான பாடம் நடத்த முடியாமல் போயிடுது? அரசு பள்ளியினுடைய விழுக்காடுகள் எப்படி உயராமல் போயிடுது? சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? எல்லாத்துக்கும் பின்னாடி அரசியல் இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த திமுக அரசு என்ன பண்ணிருச்சு? மதிய உணவு திட்டம் என்பது, சத்துணவு திட்டம் என்பது காமராஜர் காலத்திலையும் எம்ஜிஆர் காலத்திலையும் கொண்டாடப்பட்டது. அப்படிங்கிறதுனால கலைஞரே சொல்லிட்டார், அதில் இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய நிலைப்பாட்டை நான் கவனிக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஓய்வூதியத்திற்காகவும் சில அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்காகவும் பணி பூர்த்தி செய்யலை. ஒரு சத்துணவு ஊழியர் வந்து பார்த்துட்டிங்கன்னா டிப்டேஷன் முறையில் 7-8 மையங்களை அவர் வந்து கண்காணிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அதுக்கு என்ன, பணியாளர்கள் பற்றாக்குறை, அவர்களை பூர்த்தி பண்ணலை. இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க புதுசாக ஒரு பிள்ளையை பார்க்குற மாதிரி சொல்லிட்டு சிற்றுண்டின்னு ஒரு பிள்ளையை பார்த்தாங்க. அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு அவர்களால் இயலாமைனால தனியாருக்கு தத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். ஏங்க, மதிய உணவு திட்டத்தில் அண்டா அண்டாவாக சோறு ஆக்கி போட்டவங்களுக்கு கொப்பரைகளில் சிற்றுண்டி ஆக்கி கொடுக்கறதுக்கு முடியாத அவங்களால? அவர்களுக்கு தனியாக ஒரு சம்பளம், அவங்கள ஆள் வேலை தனியாக இவங்க ஒன்றும் இல்லை. இப்போ இவ்வளோ பேர் போட்டிருக்கிறீங்களே, இப்போ ஒன்றும் இல்லை, சிற்றுண்டி அப்படியே ரத்து பண்ணுங்க. தனியாருக்கு எதுக்கு ஒப்பந்தம்? அதுக்கு ஒரு சும்மா டெண்டருக்குன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்துக்கு பணம் வேஸ்ட்டாக தானே போகுது. இதில் பணியமர்த்தப்பட்டவர்கள் அப்படிலாம் எங்கெங்கெல்லாம் ஆள் ஷார்ட்டேஜ் இருக்குதோ அங்கே போலாம் பணி பூர்த்தி பண்ணி விடுங்க பார்க்கலாம். இந்த விடயத்தில் ஜெயலலிதா அவர்களை பாராட்டலாம். ஊர்காவல் படைங்கிற போல ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அதில் இளைஞர்களை போலாம் தேர்வு செய்தார்கள். அவர்களை ஒரு கட்டத்தில் அப்படியே எல்லாத்தையும் காவலராக மாற்றி விட்டாங்க. அப்போ அவர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு சிறப்பான ஆளுமையை தான் வெளிப்படுத்தியிருக்காங்க. அவர்களை நம்ம பாராட்டலாம். இந்த திராவிட திமுக அரசு வந்து இது என்ன எப்படி செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு கேள்வி புள்ளியாக வச்சிருக்கிறோம். அதை நம்ம கடந்த அடுத்து வரக்கூடிய காலங்களை பார்ப்போம். கடந்த காலங்களில் நம்ம ஏமாற்றத்தை தான் சந்திச்சிருக்கிறோம். இப்போ நான் சொல்ல வந்தது காணொலி நெடுங்காணொலியாக போயிருச்சு. நம்ம சுருக்கமாக எத்தனைச்சிருந்தோம், ஆனால் சுருக்கமாக முடிக்க முடியலை. ஏன்னா நம்மளுடைய மாநில தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை பற்றி பேச போனோம்னா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க காணொலி போடலாங்க. ஒரு நாள் முழுக்க காணொலி போடலாம். நம்ம வந்து விழிப்புணர்வு காணொலி ஏகப்பட்டது பேசலாம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அரசியல் சூழ்ச்சி காலமாக அந்த நம்மளுடைய காணொலிகளையோ நம்மளுடைய கருத்துகளையோ கொண்டு போய் சேர விடாமல் இவன் அதுக்கு ஒரு சூழ்ச்சி வலையெல்லாம் பயங்கரமாக பண்ணுவான் பார்த்துக்கிறீங்க. அப்போ இவங்கள்ட்ட நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத, எப்படி நம்ம இவங்கள்ட்ட காலத்தை கடத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்கு. ஒரு சின்ன விடயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஒரு ஆணித்தரமாக சொல்லிடுறேன். 2014 39 எம்பிக்களை தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் வச்சிருந்த அதிமுகவாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தேசிய கட்சிகளோடு காங்கிரஸோடு கூட்டணி வச்சிருந்த திமுக அரசாலும் 38 எம்பிக்களை வைத்திருந்து இங்கே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய மக்கள், அதான் அடித்தட்டு மக்களினுடைய நல வாழ்வியலுக்கு எதிரான மசோதாக்களை ரத்து செய்யவே முடியல. தீர்மானம் நிறைவேற்றம், எந்த தீர்மானமாவது நிறைவேற்றவே முடியாம இவர்களுடைய எதிர்ப்புனால ரத்து செய்யப்பட்டது ஏதாவது வரலாற்று இருக்கா பாருங்க. இந்த 10 ஆண்டுகள்ல ஒரு கழுதையும் இருக்காது. காரணம் என்ன? திரைமறைவு கூட்டணி தான், அவர்களுக்கான ஆதரவு நிலைப்பாடு தான். அப்ப நாம மக்கள் ஒன்று சிந்திக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்தாலுமே ஒன்றும் முடியல. வெளிப்படையாக சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இப்போ இன்னைக்கு 40 தொகுதிக்குமே 40 வேட்பாளர்களை தனித்துவமாக போட்டிருக்காங்க. ஏற்கனவே எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து பார்த்தானே, அது இவிஎம் மோசடி தான். அது இன்னொரு புள்ளி வந்துடும். நீங்கள் அது இவிஎம்னால நான் 39 38 கொடுத்தாங்க, சரி கொடுக்கட்டும். அதே ஆளுமை திராணி இருந்துச்சுன்னா இந்த தடவை 40 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தை கொடுங்க. அவர் நான் மக்கள் நீங்கள் சிந்திச்சுக்காங்க, 40 இவிஎம்எல் கொடுக்க கொடுக்கல, தூ அது வேண்டாம். மக்கள் நாம வாக்கு செலுத்தி ஒரு 4 வேட்பாளரை, நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை, கிருஷ்ணகிரியில் வீரப்பன் அவர்களுடைய மகள் நிற்கிறாங்க, தென்காசியில் இசை மதிவாணன் நிற்கிறாங்க, இது நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம், நிறைய ஆளுமைகள் நிற்கிறார்கள். அப்போ அந்த அந்த ஆளுமையிலேருந்து உங்களுக்கு தெரியுமில்ல, மக்களுடைய களத்திற்காக மக்களுடைய வாழ்வியலுக்காக தொடர்ச்சியாக இங்கே வந்து அரசு அலுவலகங்கள் முற்றுகையிட்டு போராட்டங்களை வெளிப்படுத்தி தன்னுடைய கருத்துகளையும் தன்னுடைய கொள்கை சித்தாந்தத்தை எந்த தயக்கமும் சமரசமும் இன்றி ஒருத்தன் வெளிப்படுத்திருப்பான்ல, அது ஆணோ பெண்ணோ. ஒரு 4 வேட்பாளர்களை நாம் உறுப்பினராக்குவோமே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக்கி இந்த முறை நம்ம சபதம் ஏற்போம். நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். 4 வேட்பாளர்களை நாம நாம் தமிழர் கட்சியிலிருந்து உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக்கி அனுப்புங்க. 40 பேரும் பிடுங்க முடியாததையும் 38 பேர் கலட்ட முடியாததையும் அவர்கள் எப்படி செயல்படுத்துறாங்கன்னு பார்ப்போம். அப்படி அதிகாரத்தில் கொடுத்த பின்னாடி அவர்களும் சரியான நிலைப்பாடு இல்லை, அவர்களும் இந்த திரைமறைவு கூட்டணி தான் போறாங்க அப்படின்னா அவர்களுடைய அதிகாரம் சட்டமன்றத்தில் தோற்கடிக்கப்படுங்கிறது நிதர்சனமான புள்ளி தானே. இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் கட்சிகளுடைய விமர்சனத்தை பொதுமக்கள் தயவு கூர்ந்து காதில் ஏற்றிக்கிறாதீங்க. நமக்குள்ள நாம் வந்து ஒரு உறுதி பூண்டு கொள்வோம். திமுக அதிமுக மாத்தி மாத்தி சட்டமன்றத்திலையும் உட்கார வச்சு பார்த்தாச்சு, நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி விட்டு பார்த்தாச்சு, நமக்கு ஒரு கூந்தலும் இயன்ற பாடு இல்லை. அப்ப இந்த ஒரு புதிய கோண அரசியல் வெளிப்படுத்தக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை நாம் உறுப்பினர் ஆக்கி பார்ப்போமே, கண்டிப்பா ஆக்கி பார்ப்போம், அவர்களை அனுப்பி விடுவோம். ஏன்னா இன்னைக்கு மத்தியிலையும் மாநிலத்தில் ஆண்டிருக்கக்கூடிய கட்சிகள் அரசியல் நிலைப்பாட்டில் இவர்கள் சொல்லக்கூடியது என்ன? மாநில அரசுகளால மத்திய அரசை ஒன்றும் செய்ய முடியாது, நீ அனுப்பி பார்ப்போம், இவர்கள் செய்ய முடியும். இவங்க பேசுறாங்கல்ல, இவர்களுடைய பேச்சு அங்க செயல்ல இருக்கா இல்லையாங்க நம்ம சோதிச்சு பார்ப்போம். எதுக்குமே நம்ம கொடுக்காம அவர்களால ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம செவத்துல முட்டுறதை காட்டிலும் அவங்க கையில கொடுத்துட்டு பார்ப்போம், அப்புறம் செய்யலைன்னா ஐயோ இவங்கள்ட்ட கொடுத்தோமே இன்னும் இவங்களும் செய்யாம விட்டாங்க, அப்புறம் நம்ம முட்டிக்கிடுவோமே.
சும்மா வெறுமனே முட்டிக்கொள்வதற்கு எந்த எதிர்பார்ப்பையும் நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்னு தகுதியிலிருந்து நம்ம செவத்துல முட்டிக்கிறதுக்கும் ஒரு செயலை நம்ம செயல்படுத்த முயற்சி செய்து முட்டிக்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு. என்னுடைய கூற்று அதுதான். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தேர்வு செய்தாவது ஒரு 4 வேட்பாளர்களையாவது உறுப்பினர்களாக்கி நாடாளுமன்றத்துக்கு வழி அனுப்பி வைங்க. அவர்களுடைய குரல் அங்கு நாடாளுமன்றத்தில் எப்படி ஒலிக்கின்றது என்பதை நீங்கள் சோதனை ஓட்டமா பார்த்துக்கிறீங்க. அதுக்கப்புறமா சட்டமன்றத்தில் அவர்களுக்கு ஆட்சியை கொடுப்போமா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியின் கீழ் நாம மக்கள் வாழ்வோமா வேணாமாங்கிறத நீங்களே தீர்மானிப்போம், நாமளே தீர்மானிப்போம். நானும் உங்கள் ஒருவனாக தான் அதை கேட்கிறேன். வாங்க, இப்ப நடக்கவிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய வேட்புமனு தாக்கல் இன்று நாம் தமிழர் கட்சி அனைத்து தொகுதியிலும் ஒரே நிலையில வந்து வெகுவாரியான தொகுதிகளை பண்ணிட்டாங்க. இப்ப இன்னும் மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் இன்னைக்கு ஒரே நாளில் பண்றாங்க. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களும் சரி, இதர வேட்பாளர்களும் சரி, ஒவ்வொரு தொகுதியிலையும் கேள்வி எழுப்புவோம். என்னுடைய தொடர் விளக்கத்தை கொடுக்குறேன். எந்தெந்த வேட்பாளர் பிற கட்சி வேட்பாளர்கள் தயாரா இருக்கீங்களோ எனக்கு தகவல் கொடுங்க. நான் உங்களை வந்து நேர்காணல் எடுக்க தயாரா இருக்கேன்.